ஹலோ பீப்பர்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எப்படியும் நமக்கு ஒரு அப்டேட் கிடச்சிரும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஹாப்பியான விஷயம் தான். ஆனால் மார்னிங்கே வந்து கமெண்ட் செக்ஷனில் எனக்கு வந்துக்கிட்டே இருந்தது. ஸோ எஸ்டர்டே வந்து சவுண்ட் பார்ட்டியோட ப்ரோக்ராம் ஷூட் நடந்துச்சு, மகாநதி டீம் வச்சு கன்ஃபார்ம் தான் அப்படிங்கிற மாதிரி அந்த பர்சன் வந்து கொடுத்துட்டே இருந்தாங்க. வெரி சாரி, எனக்கு இந்த மாதிரி பிக் கிடைக்காம அதிகாரப்பூர்வமாக சொல்ல முடியல. பட் ஆனால் உங்கள் கமெண்ட்ஸை நான் முன்னிட்டு சொல்லணுன்ட்டு இருந்தேன். இன்றைக்கி வேறு ஒரு விஷயத்தில் பிஸியாக இருந்தால் உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். எனிவேஸ், ரொம்ப பியூட்டிஃபுல்லான காஸ்டியூம், ரெட்டுங்க. அப்பா செம்ம ஏஞ்சலா. இப்போ ஷோன்னு வச்சுங்களேன், ஒரு ஷோக்கு அடுத்த ஷோக்கும் அடுத்த ஷோக்குன்ட்டு எல்பி வந்து அவ்வளோ டிஃப்ரென்ஸாக தெரியுறாங்க. அதாவது இன்னும் இன்னும் கூடுதலாக அழகு கூடிக்கொண்டே போயிட்டுருக்கு. ஸோ சூப்பராக இருக்காங்க. இதில் சுவாமி இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. பட் ஆனால் எனக்கு தெரிஞ்சு இதில் எங்கேயாச்சும் அவரை ஒரு சின்ன சீனில், லைக் ஒரு வீடியோவில் அது மாதிரி அவரோட விஷ் அது மாதிரி கொடுக்கறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. ஏன்னா அவர் இருந்தால் இன்னும் இந்த ஷோ ஒரு பெரிய ஹிட் கிடைக்கும். ஏன்னா விக்கா அப்படிங்கிறது ஒரு பெரிய ட்ரெண்டு. என்னுடைய கெஸ் அவர் எங்கேயாச்சும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தோணுது, பார்ப்போம். அதே சமயம் நம்மளுடைய நிவின், ராகினி, அப்புறம் நியூ யமுனா இவங்கெல்லாம் ஒரு டீமு. கங்கா குமரன் அவங்களோட நம்மளுடைய Kaveri அப்படின்ட்டு அவங்க ஒரு நியூ டீமு. ஸோ இருந்தாலும் இந்த சவுண்ட் பார்ட்டியோட இந்த அப்டேட் பார்க்கும்போது விஜயை மிஸ் பண்ணுறோம் கம்ப்ளீட்டாக அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணிக்கிறேன். பட் இருந்தாலும் வைத்திஸ் கொலவரிக்கு செம வைபோடு இவங்க எல்லாரும் சாங் பாடிட்டு இருக்க மாதிரி ஒரு சின்ன வீடியோவும், அப்புறம் நம்மளுடைய Kaveri வந்து ஒரு ஃபேன் கூட ஒரு பிக் எடுத்த மாதிரி ஒரு பிக்கும் ஷேர் ஆயிருந்தது. அப்புறம் இந்த மார்னிங்கே கொடுத்து அதை நான் கன்சிடர் பண்ணலன்னு மட்டும் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஏன்னா எனக்கும் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், எங்காச்சும் பிக் கிடச்சதுன்னா இதை வச்சு பின் பண்ணி பேசலான்ட்டு. பட் இனிமேல் இந்த மாதிரி ஒரு கமாண்டை முன்னிட்டு பேசுகிறேன். எப்பயுமே அப்படி பேசுவேன், இப்படி ஒரு கமாண்ட் வந்திருக்கு அப்படின்னு ஒரு இது சொல்லணும். நான் சொல்லாத தவறிட்டேன், அதுக்கு very sorry. But sound party செம சூப்பராக இருக்க போகுது. உங்களுடைய கருத்துக்கள். MN team back to back show வராங்க, ஸ்டார்ட் மியூசிக் சவுண்ட் பார்ட்டி அப்படின்ட்டு. பட் இந்த இடத்துல விஜய் மிஸ் பண்ணுறோம். இந்த ப்ரோக்ராமில் வருவாரான்னு பார்ப்போம். எங்காச்சும் சின்னதாக அவரோட வீடியோ கூட ஒரு சின்ன விஷ் மாதிரி வந்தால் கூட சந்தோஷம் தான். எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியம்.